நம்ம வில்லேஜ் ப்ரோ டிவியில் இனிமேட்டுக்கு வில்லேஜ் சம்மந்தப்பட்ட அனைத்து அப்டேட்டும் வருங்க. வில்லேஜோடைய அப்டேட்டும் விவசாயத்தை பற்றியும் நம்மளுடைய வில்லேஜ் ப்ரோ டிவியில் வரும். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் நடக்கும் விவசாய கண்காட்சி தாங்க. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வச்சாங்க. பொருட்காட்சி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில். நிறையா மக்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்தாங்க. நிறையா விவசாயிகளும் வந்து இங்கே விசிட் பண்ணி பார்த்தாங்க. நீங்கள் வராமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிறையா விவசாயிகளுக்கு இந்த பொருட்காட்சியை தெரியப்படுத்துங்க. நிறையா விவசாயிகள் இங்கே வந்த அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த விவசாய கண்காட்சியில் சொட்டு நீர் பாசனம்னா என்ன, அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக் கேட் வால் எல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே வைக்கப்பட்டிருக்குங்க. அருமையான ஒரு விவசாய கண்காட்சி நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்ததுங்க. அதுதான் பார்க்க போகிறோம்.
சம்மந்தப்பட்ட அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காட்சி வச்சிருக்காங்க. விவசாயிகளுக்கு மாடுக்கு தேவையான கவுறுகள் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்ரு. சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க ஹீட்ரு. 2300. மக்களுடைய கூட்டம் வந்து பாருங்க. அதுக்கடுத்து இயற்கையான பல்பொடி, மூட்டு வலி தைலம், டீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. நிறைய ஸ்டால் வந்து பார்த்தீங்கன்னா இங்க கண்காட்சி வைக்கப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த அனைத்து பொருட்களுமே இங்கே வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குங்க.